ஒரு பக்கம் உக்கிரமடைந்து வரும் சண்டை, இன்னொரு பக்கம் நிரந்தரமான சமாதானம். இன்னைக்கு இந்த உலகத்துல எங்களை சுத்தி நடக்கிற விஷயங்களை நாங்க எப்படி சொல்ல முடியும்? சண்டை எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையிலான சண்டை வந்து அடுத்த கட்டம் நோக்கி நகர்றதுக்கான ஒரு பிள்ளையார் சுழி போடப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இஸ்ரேலுக்கும் காசாக்கும் இடையில இண்டையிலிருந்து நிரந்தர சமாதானம் வருது. எனவே இந்த ரெண்டு நிலைமைகள் சம்பந்தமாகவும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்ட் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஊடகவியலாளர்கள் மத்தியில் பேசிக்கொள்ள ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்கார். அதாவது யுக்ரைனுக்கு ஒரு அதிநவீன ஏவுகணை ஒன்றை வழங்குவதற்கு தான் சிந்தித்து வருவதாக சொல்லியிருக்கிறார். அது என்ன அதிநவீன ஏவுகணை என்று சொன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு அங்கால சென்று தாக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணை டோமாஹாக் என்றது அதனுடைய பெயர். உதாரணமாக அது யுக்ரைனுக்கு வழங்கப்பட்டா யுக்ரைன்ல இருந்து கொண்டே ரஷ்யாவினுடைய தலைநகர் மொஸ்கோவை வந்து தாக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. அவ்வளவு நீண்ட தூரத்துக்கு சென்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு மைல் தொலைவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு சென்று தாக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணை தான் இந்த டொமாஹாக் என்றது. இதுவரைக்கும் அமெரிக்காவால் வழங்கப்படையல. ஆனா இப்ப வழங்குற சம்பந்தமாக தான் ஆலோசனை செய்து வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கார். சிலவளை கொடுக்கலாம், சிலவளை கொடுக்காமல் விடலாம் என்று கூட அவர் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஊடகவியலாளர்கள் மத்தியில் பேசும்போது ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்கிறார். இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா, யுக்ரைன் நிறைய தடவை இந்த ஒரு ஏவுகணையை திற சொல்லி திரும்ப திரும்ப அமெரிக்காட்ட கேட்டுக்கொண்டிருந்தது. யுக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி வந்து நிறைய தடவை கேட்டிருக்கிறார், இந்த ஏவுகணை எங்களுக்கு தாங்க, அப்பதான் நாங்கள் இன்னும் பலமாகலாம், அப்பதான் ரஷ்யா வந்து இன்னும் ஊடுருவி தாக்கலாம், அப்பதான் நாங்கள் இந்த எல்லாமே வந்து கண்ட்ரோலுக்கு வச்சுக்கொள்ளலாம் என்று சொல்லி என்னென்னலாம் சொல்லி பார்த்தார். அப்பெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் கொடுக்கவும் இல்லை, அதுக்கு முதல் இருந்த ஜோ பைடனும் கொடுக்கல. இப்ப வந்து ட்ரம்ப் திடீரென்று கொடுக்கலாம், கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு என்று சொல்லி ஒரு பொழுக்கி ஒன்றை போட்டிருக்கிறார், ஒரு கேள்விக்குறி ஒன்றை போட்டிருக்கிறார். இதுக்கு காரணம் நேற்று முன்தினம் ட்ரம்புக்கும் செலன்ஸ்கிக்கும் இடையிலான அந்த உரையாடல், தொலைபேசி உரையாடல். ரெண்டு பேரும் நீண்ட நேரமாக தொலைபேசியில் உரையாடியதாக சொல்லப்படுது. அதனை அடுத்து தான் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ட்ரம்ப் இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். ரஷ்யா தரப்பிலிருந்து உடனடியாக இதற்கு கண்டனம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு ஏவுகணையை வந்து எந்த காரணம் கொண்டு கொடுக்கவே கூடாது அமெரிக்கா, அப்படி கொடுக்குமாக இருந்தால் பிறகு வந்து இந்த யுத்தம் வந்து அடுத்த கட்டம் நோக்கி நகரும், இது ஒரு மிகப்பெரிய அழிவுகளை உருவாக்கும், இது யாருக்குமே நல்லதில்லை, எவருக்குமே நல்லதில்லை, இன்க்ளூடிங் ட்ரம்ப் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது ட்ரம்புக்கும் இது நல்லதில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னால் அவ்வளவு மோசமான ஒரு யுத்த களத்தை வந்து சந்திக்க வேண்டி வரும். அதோட அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான அந்த உறவு வந்து மிக மோசமாக பாதிப்படையும் என்று சொல்லியும் ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. ஆனா இங்கால பக்கம் யுக்ரைன் பக்கம் செலன்ஸ்கி வந்து எப்ப அந்த ஏவுகணை வரும், எப்ப நாங்கள் அதை வச்சு தாக்கலாம் என்று சொல்லி ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யுக்ரைனினுடைய கைகளில் அந்த டோமஹாக் ஏவுகணை போகுமாக இருந்தால் அதனுடைய உத்தியோகபூர்வமான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பிஜிஎம் நூற்றி ஒன்பது, பிஜிஎம் ஒன் ஜீரோ நைன் என்றதான் அதனுடைய உண்மையான பேர். டோமஹாக்ன்றது அதுக்கு வைக்கப்பட்ட ஒரு செல்ல பேர் என்று சொல்லலாம். இந்த ஒரு ஏவுகணை அமெரிக்கா வழங்குமாக இருந்தால் நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு அடுத்த கட்ட போர் வெடிக்கும் என்றுதான் இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய பார்வை. இதுல வந்து ட்ரம்ப் வந்து ஒரு டெக்னிக்கான ஒரு விஷயம் என்று சொல்லியிருக்கார். கொடுப்பன் என்று சொல்லையில கொடுக்கலாம், கொடுக்காமல் விடலாம் என்று சொல்லியிருக்கார். அப்ப அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். இதை வச்சுக்கொண்டு நான் இப்ப ரஷ்யாவோட பேச்சுவார்த்தை நடத்துவேன். ரஷ்யாவுக்கு போய் நான் சொல்லக்கூடும், நீங்க சண்டையை நிறுத்தலைன்னு சொன்னா இந்த ஒரு ஏவுகணையை தூக்கி யுக்ரைன்கிட்ட கொடுத்துருவேன். நீங்க சண்டையை நிறுத்தினா நான் கொடுக்க மாட்டேன், நீங்க சண்டையை தொடர்ந்து நடத்தினா நான் கொடுப்பேன் என்று சொல்லி ரெண்டு பக்கம் ஒரு லொக் போட்டுக்கிறார். இப்ப யுக்ரைனுக்கு அந்த ஏவுகணை போறதும் போகாம இருக்கிறதும் ரஷ்யாண்ட கைகளில் தான் இருக்கு என்று சொல்லி ஒரு டெக்னிக்கா காயை நகர்த்தி இருக்கின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். எனவே ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில சண்டை நடந்து போதும் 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 என்ற அளவுக்கு ரெண்டு பக்கம் வந்து நிறைய அழிவுகளும் இழப்புகளும் ஏற்பட்டுட்டது. எனவே மிக விரைவில் அங்கே சமாதானம் வந்தால் நல்லம். எனவே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உலகத்துக்கே சமாதானத்தை கொண்டு வரேன்னு சொல்றார். முதல்ல அங்க சண்டையை நிறுத்தினா அதுக்கு பிறகு நாங்கள் அதை நம்பலாம். எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால ரஷ்ய யுக்ரைன் சண்டையை நிறுத்த முடியுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இங்கால மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா மத்திய கிழக்குல இஸ்ரேலுக்கும் காசாக்கும் இடையில இண்டையிலிருந்து நிரந்தர சமாதானம் சமாதானம் மகிழ்ச்சி ஆரவாரம் என்று சொல்லி அங்க போய் கொண்டிருக்குது. அதுக்கான காரணம் இன்றைக்கு திங்கட்கிழமை அக்டோபர் மாதம் பதிமூன்றாம் தேதி நடந்த சம்பவங்கள் தான். கைதிகள் அனைவரும், பிணைய கைதிகள் அனைவருமே வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஹமாஸினுடைய கைகளில் இருபது பணைய கைதிகள் இருந்தார்கள். உயிரோடு இருக்கக்கூடிய இருபது பணைய கைதிகள் அனைவரும் வந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால வந்து ஒட்டுமொத்த இஸ்ரேலுமே வந்து மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கொண்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் வந்து இப்போ விடுவிக்க ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். கட்டங்கட்டமாக இன்று மாலைக்குள் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருநூற்றி ஐம்பது பேர் சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்தவர்கள், ஆயிரத்தி எழுநூறு பேர் வந்து தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்கள். இவர்கள் எல்லோருமாக சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் இன்று விடுதலையாகி கொண்டிருக்கின்றார்கள். இங்கால இருபது இஸ்ரேலிய பணிய கைதிகள் ஏற்கனவே விடுவிக்கப்பட்டார்கள். எனவே இரண்டு பக்கமும் வந்து மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லும் போது, இஸ்ரேலினுடைய வரலாற்றில், இஸ்ரேலினுடைய கலண்டரில் இன்றைய நாள் மிக மிக முக்கியமான நாள், ஒரு சமாதானத்துக்கான நாள் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் இஸ்ரேலுக்காக உயிர் நீத்த இராணுவ வீரர்களுக்கு அவர் அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இஸ்ரேலிய பாராளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கின்றார். எங்குமே வந்து அமைதி, சமாதானம், மகிழ்ச்சி, அதோட உணர்ச்சி பெருக்கில் வந்து ஆனந்த கண்ணீர் என்று சொல்லி இப்படியான காட்சிகளை தான் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. எனவே இது வந்து மிகவும் வரவேற்கப்பட வேண்டியது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்த ஹமாஸ் படையினர் கடுமையான தாக்குதல் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். அதில் வந்து ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இருநூற்றி ஐம்பது பேர் வரையில் பணிய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டிருந்தார்கள். அவர்கள் வந்து கட்டங்கட்டமாக விடுவிக்கப்பட்டு இன்றைக்கு கடைசியாக இருந்த இருபது பணிய கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களும் ஆறு நாட்களும் என்று சொல்லலாம். இரண்டு வருடங்கள் ஆறு நாட்கள் கழித்து அவர்கள் தங்களுடைய உறவினர்களை பார்க்கின்றார்கள், வீடு திரும்புகின்றார்கள். எனவே எப்படியோ சமாதானம் வந்தது வந்து மிகுந்த மகிழ்ச்சி. இந்த சமாதானம் வந்து எப்பயோ வந்திருக்கணும். நிறைய உயிரிழப்புகளை வந்து தவிர்த்திருக்க முடியும், நிறைய சொத்தழிவுகளை வந்து தவிர்த்திருக்க முடியும். எனவே இப்பயாச்சும் சண்டை நின்றுச்சுது என்றதை நினைச்சு நாங்கள் ஆறுதல் அடைய வேண்டியதான். இப்படியாக இந்த உலகத்தினுடைய போக்கு போய்கொண்டிருக்குது. இதுக்கிடையில அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் ஒரு கருத்தொன்று சொல்லியிருக்கார். நான் வந்து உலகத்துல சமாதானங்களை ஏற்படுத்துவதில் மிகவும் சிறந்தவன். அடுத்ததாக பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில உருவாகி இருக்கக்கூடிய அந்த சண்டையை கூட நான் நிறுத்த முடியும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏன்னு சொன்னால் இப்பதான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில வந்து சண்டையாம் என்று சொல்லி. எனவே அங்கேயும் நான் சமாதானத்தை உருவாக்குவேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு நாங்கள் சொல்லக்கூடியது, என்னத்தையாவது செய்யுங்கப்பா, ஆனால் சமாதானத்தை கொண்டு வாங்க, எங்குமே வந்து சண்டை நடக்காத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க, அதுக்கு நீங்கள்லாம் பொறுப்பு. அப்படி ஒருவேளை செய்துட்டா அடுத்த வருஷம் அவருக்கு நோபல் பரிசு, அதுக்கு தானே ஆசைப்படுறார், நோபல் பரிசு கொடுக்கறத பற்றி எந்த விதமான ஒப்ஜெக்ஷனும் இல்லை. சரிதானே? மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.